வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். தொடர்ந்து இன்றைக்கான தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம், நான் உங்கள் ரேவதி குணாலன். இப்போ நான் எங்க இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஆஹா கல்யாணம் மலேசியன் இந்தியன் வெட்டிங் எக்ஸ்போல இருந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். சரி, இந்த வெட்டிங் எக்ஸ்போ பார்த்தீங்கன்னா மூன்று நான்கு ஐந்து ஜனவரி ஐடிசிசி ஷாலாம்ல ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமா நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு கல்யாணத்தை நடத்துறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. கல்யாணத்துக்கு தேவையான கேட்டரிங், கல்யாணத்துக்கு தேவையான டெக்கரேஷன், கல்யாணத்துக்கு தேவையான வென்யூ அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை நம்முடைய முன்னோர்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ஒவ்வொரு விஷயம் தேடி பார்த்து அலைஞ்சு கஷ்டப்பட்டு ஒரு கல்யாணத்தை நடத்துறாங்க. ஆனா இப்போ அப்படி கிடையாது. நம்மளுடைய காலம் மாற மாற நம்மளுடைய டெக்னாலஜியும் ரொம்ப ரொம்ப அழகா மாறிக்கிட்டே வருது. அந்த வகையில பாத்தீங்கன்னா ஆஹா கல்யாணம் மலேசியன் இந்தியன் வெட்டிங் எக்ஸ்போக்கு நீங்க வந்தீங்கன்னா எங்க உங்களுக்கு தேவையான ஃபுட் கேட்டரிங், உங்களுக்கு தேவையான அழகான டெக்கரேஷன், உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் ஒரு குடையின் கீழ் நீங்க இந்த இடத்துக்கு வந்தாலே போதும். இங்க எல்லா வெண்டர்ஸும் இருக்காங்க. அவர்கள் நீங்க பார்த்து அவர்கள் கிட்ட தனிப்பட்ட முறையில பேசி உங்க கல்யாணத்தை, அதாவது உங்களுடைய கனவுகளை நினைவாக்குற ஒரு தளமா தான் இது அமையுது. உங்களுக்கு உங்க கல்யாணம் எப்படி இருக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களோ, என்னென்ன கனவுகளை நீங்க வச்சிருக்கீங்களோ அந்த கனவு எல்லாத்தையும் மெய்ப்பட வைக்கிற ஒரே இடம் ஆஹா கல்யாணம் the Malaysian Indian wedding expo.
I D C C Shah Alam மாநாட்டு மண்டபத்தில் ஆஹா கல்யாணம் திருமண கண்காட்சி ஜனவரி மூன்று, நான்கு, ஐந்து ஆகிய மூன்று நாட்களில் நடைபெறுகிறது.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் ஆஹா கல்யாணம் எக்ஸ்போவில் இருக்கோம். இந்த மூணு நாளாக, மூணாம் தேதி, நாலாம் தேதி, அஞ்சாம் தேதி. And we are from Padmasha Silks. எங்ககிட்ட எல்லாம் பியோர் காஞ்சிபுரம் சாரீஸ். நாங்கள் ஈப்போலேருந்து வந்திருக்கோம். ஸோ நிறைய ரேஞ்ச் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய சாய்ஸஸ், நிறைய கலர்ஸ் இருக்குது. அண்ட் another thing, இந்த எக்ஸ்போ வந்து ஆக்சுவலி ரொம்ப நல்லா இருக்குது. The way it is managed, இந்த இடமே அவ்வளோ சூப்பராக நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எங்க எங்களை, ஐ மீன், அக்கோமடேட் பண்ணாங்க. So we are very happy with the organizers as well of this expo. Thank you very much. Please visit us at uh, Padmasha Silks.
திருமணத்திற்கு தேவையான அனைத்து தேவைகளையும் ஒரு இடத்தில் பூர்த்தி செய்து கொள்ளும் வகையில் ஆஹா கல்யாணம் எனும் திருமண கண்காட்சி ஐடிசிசி ஷாலா மாநாட்டு மண்டபத்தில் கடந்த ஜனவரி மூன்றாம் தேதி தொடங்கி ஐந்தாம் தேதி வரைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஓகே, ஹாய், வணக்கம். Okay, this is Komi. I'm from Saimika Trends. Okay, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் நாளைக்கும் சைமிகா ட்ரெண்ட்ஸில் நாங்கள் ரெண்டு கொம்போ ப்ரொமோஷன் கொடுத்துருக்கோம். ஆக்சுவலாக premium combo, golden combo, the actual rate is can exceed up to two thousand. ஆனால் இங்கே வந்து வாங்குனீங்கன்னா ரெண்டு combo only from four hundred to eight hundred. இது இந்த ரெண்டு நாள் மட்டும்தான் and it's valid until twenty twenty five December. So please எல்லாரும் ஃபேமிலியோட வாங்க, especially the bride and groom.
இந்த திருமண கண்காட்சி ஐடிசிசி ஷாலா மாநாட்டு மண்டபத்தில் ஏழாவது மாடியில் காலை பதினோரு மணி தொடங்கி இரவு பத்து மணி வரைகள் நடைபெற்று வருகிறது.
Hi, uh, I'm Hari Harasu from Ardana Haran Beauty and என்னோட மேக்கப் பிராண்ட் வந்து அர்டானா ஹரன் பிரைடல். ஸோ இன்னைக்கு வந்து ஆஹா கல்யாணத்தில் வந்து நான் என்னோட மேக்கப் ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் இங்கே விற்கிறேன். நம்ம வந்து ஆஃபர் வச்சிருக்கோம்.
For all this beautiful makeup products, lipsticks இருந்து பியூட்டி பிளெண்டர், ஐலேஷஸ் எல்லாமே நம்ம விற்கிறோம். அஸ் வெல் பிரைட்ஸ்க்கு வந்து அஹ், என்னோட மேக்கப் புக்கிங்கை புக் பண்ணுறதுக்கும் வந்து வெட்டிங்க்கு எல்லா புக்கிங்ஸ்க்கும் புக் பண்ணுறதுக்கு இங்கே டைரெக்டாக வந்து புக் பண்ணுறதுக்கு இது ஒரு சான்ஸ். ஸோ அவங்க எல்லாத்தையும் வந்து நம்ம ஆஹா கல்யாணத்தில் மீட் பண்ணலாம். நாளைக்கு வந்து லாஸ்ட் டே. ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் இங்கே இருக்கிற எல்லா வெண்டர்ஸும் நீங்கள் வந்து மீட் பண்ணி உங்களோட வெட்டிங்க்கு நீங்கள் புக் பண்ணுறதுக்கு சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. See you guys.
ஜனவரி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை இறுதி நாளில் மக்கள் தங்கள் திருமணத்திற்கு தேவையான உணவு, மண்டபம், அலங்காரம், முக ஒப்பனை, லைட்டிங், கெனோபி, மேஜை, நாற்காலி உள்ளிட்ட அனைத்து தேவைகளையும் ஒரே இடத்தில் பூர்த்தி செய்து கொள்ளலாம்.
ஹலோ காய்ஸ், நான் நானா பேசுகிறேன். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆஹா கல்யாணம் ஐடிசிசி Shah Alam கன்வென்ஷன் சென்டர்ல இருக்கோம். லெவல் செவன்ல இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய ஈவெண்ட்ஸ்க்காக உங்களுக்கு ப்ரொமோஷன்ஸ் நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம். புதுசாக குனாஃபா ட்ரஃபிள்ஸ் கூட எடுத்துட்டு வந்திருக்கோம். நேற்று ஒரு நாள் ஃப்ரைடே நம்மளோட வரவேற்பு பார்த்தீங்கன்னா வாஸ் பியாண்ட் அவர் எக்ஸ்பெக்டேஷன். ரொம்ப நல்லா போய்கிட்டு இருந்தாங்க. அண்ட் இன்னைக்கு சனிக்கிழமை காலையில் ஆரம்பிச்சதுலேருந்து the crowd was very good. நம்ம ஃப்ரீயா என்ன கொடுக்கணும் பார்த்தீங்கன்னா மசாலா சாய், டிலைட்ஸ் இது எல்லாமே இருக்கு. நீங்க வர வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா ஐடிசிசி Shah Alam லெவல் செவன். இன்னும் ஒரே நாள் தான் இருக்கு. மறக்காம வந்து நம்மளோட குனாஃபா, பானிபூரி, மசாலா சாய் அண்ட் நிறைய ப்ரொமோஷன். உங்களோட ஈவெண்ட்ஸ் இன்னும் மேரியரா, இன்னும் அழகா, இன்னும் வாவ் அப்படி வேணுமா? கண்டிப்பா நானாஸ் உங்க வீட்ல இருக்கணும். மறந்தாம வந்து நம்மளை விசிட் பண்ணிருங்க. Thank you guys.
இந்த திருமண கண்காட்சி நிகழ்வை நாட்டின் பிரபல அறிவிப்பாளர் மலேசியா பிரியங்கா என்று செல்லமாக அழைக்கப்படும் குணஸ்ரீ திருமண கண்காட்சி குறித்து திறம்பட விளக்கமளித்து அறிவிப்பு செய்து வழிநடத்தி வருகிறார்.
திருமணம் திருமணம் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதோட ஃபவுண்டர் நான் தான். இன்று வெட்டிங் பிளானர் புக்கு வந்து நான் தான் வெளியாக்குனேன். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வெட்டிங்கோட இன்ஃபர்மேஷன் அண்ட் ஆல்சோ செக்லீஸ்ட் எல்லாமே நம்ம வந்து இதில் ப்ரொவைட் பண்ணுவோம். ஏ டு Z எல்லாமே இதில் இருக்கும். அண்ட் ஆல்சோ இதை தவிர்த்து நம்ம ஃபியூ ப்ராடக்ட் வந்து நம்ம வெளியாக்கியிருக்கோம். And also divine wisdom cards and engagement planner. Okay, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம செகண்ட் டே ஆஃப் ஆஹா கல்யாணம் ஐடிசிசி ஷாலாம்ல இருக்கோம். அஹ் மக்களோட வரவேற்பு வந்து ரொம்ப உற்சாகமாக ஆளுங்க வந்து சப்போர்ட்டிங்காக இருக்காங்க நம்மளுக்கு. ஸோ யார் யார் கலந்துக்க போறீங்க, கண்டிப்பாக நீங்கள் ஐடிடி ஷாலா ஷாலாமுக்கு வரலாம்.
இந்த திருமண கண்காட்சியில் திருமண முகவர்கள் பலர் தங்கள் வர்த்தகத்தை பிரபலப்படுத்த கண்காட்சி அமைந்துள்ளதால் மக்கள் தங்கள் தேவைகளை விரைந்து பூர்த்தி செய்து கொள்ள மேற்கண்ட ஆஹா கல்யாணம் திருமண கண்காட்சியில் முன்பதிவு செய்து கொள்ள ஐடிசிசி Shah Alam மாநாட்டு மண்டபத்திற்கு வரும்படி நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர்.
ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் ஃபார் எவர் கேட்டரர்ஸ். நாங்கள் இப்போ வந்து ஹாஹா கல்யாணத்தில் இருக்கோம். நாங்கள் ஃபார் எவர் கேட்டரர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மெயின் முக்கியமான ஒரே விஷயம் கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன். கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் எங்களோட ஹாப்பினஸ். ஸோ உங்களுக்கு பிடிக்கும் அண்ட் கண்டிப்பாக பிடிக்கும். நாங்கள் நல்ல தரமான சாப்பாடு மற்றும் எல்லா வகையான விஷயங்களும் நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா lot of promotions and also lucky draws இது மாதிரி நிறைய நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். மறக்காம எல்லாரும் வந்து ஜாயின் பண்ணுங்க. இன்னைக்கு டே டூ.
நாளைக்கும் இருக்குது. ஸோ மறக்காமல் எல்லாரும் வந்து நம்மளோட ஆஹா கல்யாணத்துக்கு வாங்க. நன்றி.
ஹாய், வணக்கம். நான் இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா கேட் பூத் ஆஹா கல்யாணத்தில், which is I D C C Convention Centre Shah ஆலம்ல நம்ம இப்போ ஓடிட்டு இருக்கு. நீங்கள் இந்த சாட்டர்டே, சனியும் ஞாயிற்றுக்கிழமையும் இங்கே வந்தீங்கன்னா எங்களோட எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர் வந்து உங்களுக்கு கேட்ரிங் சர்வீஸும் எங்களோட ஹால் பேக்கேஜஸ் வந்து டென் பர்சன்ட் அடிஷ்னல் டிஸ்கவுண்ட் கிடைக்குது உங்களுக்கு. கண்டிப்பாக வாங்க.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.